பொதுவாக நம்ம எழுத்துக்கள்ல எல்லாம் பார்ப்போம், இஸ்லாமிய மார்க்கம் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. தீன் அப்படிங்கிறது வந்து மார்க்கம். மார்க்கம் அப்படின்னு சொன்னால் ஒரு வழி முறை, தடம் சொல்லுவாங்க இல்லையா? இப்போ இந்த பஸ் ஸ்டாண்டெல்லாம் பார்த்தோம்னா இந்த மார்க்கம் வழியாக இந்த பஸ் போகும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. மார்க்கம்னா இந்த வழித்தடத்தில். இப்போ இஸ்லாம்ங்கிறது ஒரு வழித்தடம், மார்க்கம். அதாவது ஒரு சுருக்கமாக சொன்னால், இஸ்லாம் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தலையிடாத எந்த ஒரு துறையும் கிடையாது. ஒரு மனிதனுடைய எல்லா விஷயத்திலும் இஸ்லாம் வழிகாட்டுது. இஸ்லாம் வழிகாட்டாத எந்த ஒரு நிலையும் இல்லை. இன்னும் தெளிவாக சொல்றதாக இருந்தால், ஒரு குழந்தைய, ஒரு 5 வயசு 4 வயசு குழந்தைய ஒரு தாய் ஒரு நெருக்கடி நிறைந்த ஒரு பஜாருக்குள்ள அந்த குழந்தையை எவ்வளோ லாவகமாக கையை பிடித்து கூட்டி செல்வாளோ, அதே மாதிரி இந்த இஸ்லாம் இருக்கே மனிதர்களை ஒரு சரியான வழியில கூட்டிட்டு போகக்கூடிய ஒரு மார்க்கம் தான் இஸ்லாம். இதுல ஒவ்வொரு விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு. இஸ்லாம்ங்கிறது இருக்கே, அது வந்து புத்தகங்கள்ல உள்ளதில்லை. இஸ்லாம் மனிதர்களுடைய வாழ்க்கையில உள்ளது. தத்துவங்கள் புத்தகங்கள்ல இருக்கும், இஸ்லாம் புத்தகங்கள்ல உள்ளது கிடையாது. இதை வந்து ஒரு குறையா கூட மக்கள் சொல்லுவாங்க. எந்த அளவுக்குன்னு கேட்டா, குரான் பின்காலங்களில் வந்து தர்ஜுமா வந்து ரொம்ப லேட்டாக தான் வந்தது, தர்ஜுமா இல்லாமல் போச்சு, தர்ஜுமா எழுதலை அப்படின்னு ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டு நம்ம மேலே வைக்கப்படுது. தர்ஜுமா மட்டுமே இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் கூட குரானை வந்து அது ஒரு புத்தகமாக கொண்டு வரணும், ஹதீஸ்களை ஒரு புத்தகமாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பெரிய முயற்சி எடுக்கப்படவே இல்லை. அந்தந்த நேரங்களில் எழுதி வச்சாங்க. அது ஒரு புத்தகமாக ஆக்கி ஒவ்வொருத்தவங்களுடைய கையிலையும் கொடுக்கணுங்கக்கூடிய ஒரு பெரும் முயற்சி பின்னால் வந்த சஹாபாக்குடைய காலத்தில் எடுக்கப்பட்டது. அப்போ அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் என்ன செய்யப்பட்டது அப்படின்னு சொன்னால், இஸ்லாம் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் கொண்டு வரும். ஒரு மனிதர்களுடைய அமல்களை செயலில் வந்து இஸ்லாத்தை கொண்டு வந்தாங்க. அவங்களுடைய பார்வை இஸ்லாமாக இருந்தது, அவங்களுடைய பேச்சு இஸ்லாமாக இருந்தது. நம்ம சகோதரர் ரொம்ப அருமையாக ஒவ்வொரு நாட்டினுடைய நிலைமைகளையும் அந்த மக்களுடைய வாழ்க்கையினுடைய அந்த ஒழுக்க நெறிகளையும் ரொம்ப அழகாக சொன்னாங்க.
இதையெல்லாம் இஸ்லாம் சொல்லி கொடுத்தது. இஸ்லாம் சொல்லுது, இஸ்லாம் சொல்லுது, ஒவ்வொரு விஷயத்திலும் சொல்லுது. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்க ஒரு சபையில இருந்தீங்கன்னா, சபையினுடைய ஒழுக்கத்தை சொல்றாங்க, ஒரு சபையில நீங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னா, அந்த சபையில ஒருவர் வந்தார், நபிசாசன் செஞ்சாங்க, அந்த சபையில ஒருத்தர் வந்து நபிசா உட்கார்ந்தாங்க, அந்த சபைக்கு ஒருத்தர் வந்தார், நபிசாசன் லேசா அப்படி அசைஞ்சு கொடுத்தாங்க. அப்ப இன்னொரு சஹாபி கேட்டாங்க, முடிஞ்சதுக்கு பிறகு கேட்டாங்க, யார சொல்லலாம், இந்த சபையில அவர் உட்கார்றதுக்கு இடம் இருக்குது, நீங்க அந்த சபையில ஏன் நீங்க அசைஞ்சு கொடுத்தீங்க, என்ன காரணம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் ஏன் அசைஞ்சு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னா, அவர் வர்றதை நான் விரும்புறேங்கிறத என்னுடைய செயல் மூலமாக நான் வெளிப்படுத்தினேன். ஒரு சபையில் ஒருத்தர் உட்காந்துருக்காங்கன்னா, இப்போ நம்ம சேர்ல உட்காந்துருக்காங்க, இங்கே இல்லை, அவங்க கீழே உட்காந்துருந்தாங்க, கூட்டமாக இருக்கும். இப்போ இன்னொருத்தர் வர்றாரு, வரும்போது என்ன செய்யணும், கொஞ்சம் ஒதுக்கி கொடுத்தாங்க, கொஞ்சம் நவுந்து கொடுத்தாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, நீங்க வந்து உட்கார்றத நான் விரும்புறேங்கிறத செயல் மூலமாக வெளிப்படுத்தினாங்க. என்ன சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு சபையில உட்கார்றாங்க அப்படின்னு சொன்னா, யார் அந்த ஒரு சபையில உட்கார்ந்திருந்த மனிதரை அங்கிருந்து எழுப்பிட்டு இன்னொருத்தர் வந்து அதுல உட்கார்றதுக்கு யாருக்கும் உரிமை இல்லைன்னு சொன்னாங்க. ஒரு அழகான விளக்கம். சபையினுடைய ஒழுக்கத்தை சொல்றாங்க. ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு ஒரு இடத்துல, இன்னொருத்தர் வர்றாரு, அவர் எந்திரிச்சு நீங்க எந்திரிங்க, நான் இந்த இடத்துல உட்காரணும் அப்படின்னு உட்கார வைக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அஹ்லாக்குல அவங்களுடைய நற்குணங்கள்ல உள்ள ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, அவங்க எந்த ஒரு செயலையும் வலது பக்கமாக செய்வாங்க, வலது பக்கமாக செய்வாங்க. ஒரு முறை அவங்க ஒரு சபையில உட்கார்ந்துருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு கோப்பையில ஒரு பானம் கொடுக்கப்பட்டது, பாலாக இருக்கலாம். இப்போ இது கொடுக்கப்பட்ட உடனே நபிசாசம் அதை சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அவங்க வழக்க பிரகாரம் வலது பக்கத்தில் கொடுக்கணும். வலது பக்கத்தில் ஒரு சின்ன பையன் உட்கார்ந்துருக்காரு, இளம் சிறார் ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. இடது பக்கத்தில் ஒரு முக்கியமான பெரிய சஹாபி, அநேகமாக அவங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களாக இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் ஒரு முக்கியமான சஹாபி இடது பக்கத்தில் உட்கார்ந்துருக்காங்க, வலது பக்கத்தில் சின்ன பையன் உட்கார்ந்துருக்காரு. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வளமை என்னன்னு கேட்டால், அவங்க அதை சாப்பிட்டுட்டு அதை வலது பக்கமாக கொடுப்பாங்க. அந்த அந்த பொருள் வலது பக்கமாக வரும், கடைசியாகத்தான் அந்த இடது பக்கத்தில் உள்ளவங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ இதை சாப்பிட்டுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசனை பண்ணாங்க. அந்த வளமைக்கு மாறாக செய்யறதுக்கு அவங்களுக்கு மனசு இடம் கொடுக்கல. அந்த சிறுவர் இடத்துல கேட்டாங்க, ஒரு மனித உரிமைங்கிறத இஸ்லாம் எந்த அளவுக்கு பதிவுபடுத்துது, ஒரு நடைமுறையை எதற்காகவும் எந்த நிலைமையிலையும் விட்டு கொடுக்காத நிலைமையை இஸ்லாம் எந்த அளவுக்கு வலியுறுத்துதுங்கிறத இது நமக்கு நல்லா தெளிவாக சொல்லப்படுது. அந்த சிறுவர்கிட்ட கேட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த பாலை நான் இந்த இடது புறத்தில் இருக்கக்கூடிய இந்த சஹாபிக்கு நான் கொடுக்கட்டுமா அப்படின்னு அனுமதி கேட்குறாங்க. அனுமதி கேட்காம கொடுத்துருக்கலாம். இவங்க நபி, யாரும் சொல்ல முடியாது, யாரும் தடுக்க முடியாது, யாரும் ஏன் கொடுத்தீங்கன்னு கேட்கவும் முடியாது.
என்னுடைய விருப்பம், என் கையில் இருக்கக்கூடிய பொருளை நான் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் கேட்டாங்க, அந்த சிறுவர்கிட்ட கேட்டாங்க, இந்த அது அது அவங்க உட்கார்ந்துருந்தவங்க யாருன்னு கேட்டால் ஹரத் உமர் அலி அல்லாஹ்வுடைய மகன் அப்துல்லா பின் உமர் அலி அல்லாஹ் தஆலா. அங்கே கேட்டாங்க, மகனே இந்த பாலை நான் இவருக்கு கொடுக்கட்டுமா அப்படின்னு. உடனே அந்த சிறுவர் சொன்னாங்க, இல்லை நான் அதுக்கு அனுமதிக்க மாட்டேன், அனுமதிக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா, நீங்க வாய் வச்சு குடிச்ச அந்த இடத்துல வாய் வச்சு அதை பானத்தை அருகக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு இப்ப கிடைச்சிருக்கு. இந்த பாக்கியத்தை நான் யாருக்காக விட்டு கொடுக்க தயார் இல்லைன்ட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு கொடுத்துட்டாங்க. ஒரு சபையில நடந்து கொள்ளக்கூடிய முறை ஒரு சிறுவனுக்கும் அந்த நபிசாசம் கொடுத்த ஒரு முக்கியத்துவம். இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நடைமுறையில கொண்டு வர வேண்டிய விஷயங்கள். இது பேசுற விஷயம் இல்லை, பயான் பண்ற விஷயம் இல்லை, எழுதுற விஷயம் இல்லை, இஷ்யூ பண்ற விஷயம் இல்லை. அழகா பேசணுமா அழகா இல்லாம பேசணும் அது இல்லை. நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வர வேண்டும். நம்ம அந்த மாதிரியான விஷயங்களை வலதுபுறமாக கொண்டு போறோமா? அதே மாதிரி இன்னும் ஒரு சின்ன ஒரு சம்பவம். பரீரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அங்க கூடிய ஒரு பெண்மணி, அவங்க ஒரு அடிமையாக இருந்தாங்க. அடிமைகளுக்கும் அடிமைக்கும் திருமணம் செய்து வைக்கிறது அங்கே ஒரு பழக்கம் இருந்தது. அதே மாதிரி அவங்க அடிமையாக இருக்கும் போது அவங்களுக்கு திருமணம் செய்யப்பட்டது ஒரு அடிமை. இப்போ அவங்க ரெண்டு பேரும் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பரீராவை யார் அடிமையாக வச்சிருந்தாங்களோ அவங்க பரீராவை விடுதலை செஞ்சுட்டாங்க. இப்போ ஒரு சரீரத்துடைய சட்டம் என்னன்னா, யார் அடிமை தலையில இருந்து விடுதலையாக ஆயிட்டாங்களோ அவங்க விரும்புனா அந்த கணவனோடு சேர்ந்து வாழலாம், இல்லை அப்படின்னா அவங்க விலகி கொள்ளலாம். அந்த ஜோடியாக இருக்கலாம், இல்லைன்னா விலகி கொள்ளலாம். இப்ப பரீரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்ன செஞ்சாங்க, அந்த கணவனோட சேர்ந்து வாழ்றதுக்கு விரும்பல. நான் உங்களை குலா கொடுக்குறேன், உங்கள்கிட்ட நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அவங்க அதை ஏற்றுக்கிறதுக்கு தயாரில்லை. அவங்க கணவர் அவர் அழுகிறார், ரொம்ப கவலைப்படுறாரு. பஜாரெல்லாம் பைத்தியம் முடிச்ச மாதிரி சுத்துறாரு. அந்த தெருவெல்லாம் பஜாரெல்லாம் சுற்றி சுற்றி வர்றாரு. என்னுடைய மனைவி இந்த மாதிரி சொல்லிட்டாங்களே, என்னுடைய மனைவி இந்த மாதிரி சொல்லிட்டாங்களே அப்படின்னு பஜாரில் சுற்றி சுற்றி வர்றாரு. சஹாபாக்களுக்கெல்லாம் ரொம்ப கவலை, இவருடைய மனைவியை பற்றி இந்த மாதிரி விட்டு பிரியறதுக்கு. மனைவி மேலே அவ்வளோ பிரியம் அவர். அப்போ என்ன செஞ்சாங்க, ஒரு சஹாபி போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மாதிரி அவருடைய பேரை சொல்லி இவருடைய நிலைமை இப்படி இருக்கு, பரீரா வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, அதனால இவர் ஒரு பைத்தியம் போல தெருவில் சுத்திக்கிட்டு இருக்கிறாரு, நீங்க பரீராவை கூப்பிட்டு கொஞ்சம் பேசுங்களேன் அப்படின்னு உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரீரா அவங்கள ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு கேட்குறாங்க, என்ன பரீரா, உன்னுடைய கணவருடைய நிலைமை இப்படி இருக்குதே, அவர் தெருவெல்லாம் பைத்தியக்கார மாதிரி சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்காரு, என்னுடைய மனைவி விட்டுட்டாங்களே, என்னுடைய மனைவி விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, இதில் நீ கொஞ்சம் விட்டு கொடுக்க கூடாதா, ஏன் அந்த கணவனோடவே நீ சேர்ந்து வாழ்ந்துட்டா என்ன அப்படிங்கிறதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரீரா கிட்ட கேட்குறாங்க. இது புகாரில முஸ்லீம்லாம் இது பதிவு செய்யப்பட்டிருக்கு.
அப்போ உடனே நம்ம ரொம்ப கவனமாக கேட்கணும். இஸ்லாம் கொடுத்துருக்கக்கூடிய உரிமைகள், மனித உரிமை, பெண் உரிமை, எல்லாத்துலேயும் ஒழுக்கம், நம்மளுடைய நிலைமைகள் எல்லாத்தையும் நம்ம இதை வச்சு நம்ம எடை போட்டு பார்க்கணும். நம்மளை எடை போட்டு பார்க்கணும் ஒரு தடவை. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த வார்த்தையை சொன்ன உடனே பரீரா உடனே கேட்டாங்க, யார சொல்லலாம், இது உங்களுடைய ஹுக்குமா, இது உங்களுடைய ஹுக்குமா அபிப்பிராயமா, உங்களுடைய அதாவது ஹுக்கும்னா உங்களுடைய கட்டளையா அபிப்பிராயமான்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சமும் யோசிக்கல, உடனே சொல்லிட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பரீரா இது என்னுடைய அபிப்பிராயம் தான், என்னுடைய கட்டளை கிடையாது. சொன்னாங்க பரீரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, யார சொல்லலாம், இது உங்களுடைய கட்டளையாக இருக்குமேயானால் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இதில் கிடையாது, நான் அவரோட சேர்ந்து வாழ்றேன். உங்களுடைய அபிப்பிராயமாக இருக்குமேயானால் என்னை விட்டுடுங்க, நான் பிரிஞ்சிடறேன். உடனே சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது என்னுடைய அபிப்பிராயம் தான், நீ விரும்புனா சேர்ந்து வாழலாம், இல்லைன்னா பிரிஞ்சு கொள்ளலாம். இதில் நம்ம விளங்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆட்சி தலைவராக இருக்கிறாங்க, ஒரு மத தலைவராக இருக்கிறாங்க, ஒரு மிகப்பெரிய தளபதியாக இருக்கிறாங்க, பல படைகளை வழிநடத்திய தளபதியாக இருக்கிறாங்க, இன்னும் பல சிறப்புகளை பெற்றாங்க. எந்த அளவுக்குன்னு கேட்டால் அவங்களுடைய வார்த்தைக்கு அடிப்பணியறதுக்காக லட்சக்கணக்கான சஹாபாக்கள் அவங்களுக்கு முன்னால் நிற்கிறாங்க, உயிரை கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் உலகத்தில் யாருக்கும் அந்த ஒரு அந்தஸ்தில் இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அடிமை பெண் வந்து கேட்குறாங்க, இது உங்களுடைய அபிப்பிராயமா கட்டளையானா, இது என்னுடைய கட்டளை, நீ போய் சேர்ந்து வாழ் போ, நான் தான் சொல்கிறேன்ல போ அப்படின்னு சொல்லிட்டா அவங்களை எதிர்த்து பேசுறதுக்கு எதிர்த்து கேட்கறதுக்கு யாரும் கிடையாது. நல்லா விளங்கணும் இந்த விஷயத்தை. ஏன் இப்படி சொன்னீங்கன்னு அவங்களை கேட்கறதுக்கு யாருமே கிடையாது. அந்த ஒரு அந்தஸ்தில் இருக்காங்க. அவங்க இந்த பரீரா சொன்ன உடனே சொன்னாங்க, இது என்னுடைய அபிப்பிராயம் தான். இன்னைக்கு நம்ம சொல்ல முடியுமா? இப்போ எனக்கு கீழே ஒருத்தன் வேலை செய்ய, நான் சொல்கிறேன் போய் வேலையை பாடுறா, போய் போடுறா, அந்த பொண்ணோட போய் சேர்ந்து வாழ்டா, நீ அந்த பொண்ணுகிட்ட சொல்லு, நீ போ அவங்க கூட போய் சேர்ந்து வாழு, அவங்க நான் சொல்கிறேன்ல, என்ன இதுக்கு மேலே என்ன பேசு. எவ்வளோ அன்னைக்கு நம்ம நாட்டில் அந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை பார்க்குறோம், அன்றாடம் பார்க்குறோம். நான் சொல்கிறேன்ல நீ கேளு, நான் தான் சொல்லிட்டேன், அப்புறமா என்ன பேசுற போ. எந்த ஒரு இதுவும் இல்லை. சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பரீரா இது என்னுடைய அபிப்பிராயம்தான், நீ விரும்பினா. அப்ப சொன்னாங்க, பரீரா சொன்னாங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் கூட அச்சம் இல்லை. எவ்வளோ பெரிய ஒரு மனிதருக்கு முன்னால் நம்ம உட்கார்ந்து நம்ம சொல்றோம், அவங்க வார்த்தையை கேட்கணும்னு. ஏன் அப்படின்னா இஸ்லாம் சரியான ஒரு வழிகாட்டுதல்களை, சரியான ஒரு முறைகளை அமைச்சு கொடுத்துருக்குது இஸ்லாம். இன்னைக்கு இஸ்லாத்தின் மேலே வைக்கக்கூடிய குற்றங்கள், சுமத்தக்கூடிய குற்றச்சாட்டுகள், இன்னைக்கு இஸ்லாமியர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், இதுக்கெல்லாம் முக்கியமான ஒரே ஒரு காரணம் என்னன்னு கேட்டா முஸ்லீம்கள் இஸ்லாத்தை விட்டதுதான் காரணம்.
முஸ்லீம்களாக இருக்கிறோம், என்னையும் சேர்த்து நான் சொல்றேன், முஸ்லீம்களாக இருக்கிறோம். இஸ்லாத்தை என்னுடைய வாழ்க்கையில நான் இந்த முறைகளை நான் பின்பற்றுறேன். அன்னைக்கு எத்தனையோ முஸ்லீம்கள் பார்க்க ஒரு வீட்டுக்குள்ள போனா நேரா உள்ள போயிடுறாங்க. சலாம் சொல்லி அனுமதி கேட்டு போகணும். ஒரு சஹாபி வந்து கேட்கறாங்க, யார சொல்லலாம், நான் என்னுடைய வீட்டுக்கு உள்ள போகும்போது நான் அனுமதி கேட்டு போகணுமா, சலாம் சொல்லிட்டு போகணுமா, அனுமதி கேட்டு போகணுமா? ஆமா, உங்க வீட்டுக்குள்ள. யார சொல்லா, என்னுடைய தாயாருக்கு நான் ஹித்மத், நான் பணிவிடை செய்கிறேன், நான் போய் தான் செய்ய வேண்டியிருக்கு. இந்த நிலைமையில என் தாயார்கிட்ட அனுமதி கேட்டுட்டு நான் உள்ள போகணுமா, வீட்டுக்குள்ள போகணுமா? சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுடைய தாயாரை பார்க்க கூடாத ஒரு நிலைமையில பார்ப்பதை நீங்க விரும்புறீங்களா? அந்த நேரம் எப்படி இருக்கலாம்? பார்க்க கூடாத நிலையில யார சொல்லா, நிச்சயமா இல்லை யார சொல்லா. அப்ப நீங்க அனுமதி கேட்டுட்டு தான் போகணும் உங்க வீட்டுக்குள்ள. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் நம்ம விட்டுறோம். இதெல்லாம் பெரிய பெரிய விஷயங்களை செஞ்சோம். ஹஜ்ஜி செஞ்சிடுவோம், ஜக்காத்து கொடுத்துருவோம், நோன்பு வச்சிடுவோம், ஐத்திகாஃப் இருந்துருவோம், கியாமுலையில் நின்று தொழுவோம் ராத்திரி பூரா. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம். பள்ளிவாசலுக்குள்ள வலது கால எடுத்து வச்சு போறது பெரிய விஷயமா? சலாம் சொல்லிட்டு போறது பெரிய விஷயமா? சின்ன சின்ன விஷயம். ஆனால் மார்க்கத்தில் இந்த சின்ன சின்ன விஷயங்களில் நாம் சரியான முறையில் சலாம் சொல்றது, அனுமதி கேட்டு போறது. சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மஜ்மாவுக்குள்ள போறீங்க, நீங்க சலாம் சொல்லிட்டு அங்க போறீங்க, நீங்க திரும்பி வரும் பொழுதும் சலாம் சொல்லிட்டு வாங்க. ஒரு வீட்டுக்கு போறீங்க, சலாம் சொல்லிட்டு திரும்பி வரும்போது நீங்க இரண்டாவதாக சொல்லக்கூடிய சலாம் இருக்குதே, அது முன்னால சொன்ன சலாமை விட எந்த வகையிலும் குறைஞ்சது கிடையாதுங்கிறாங்க. போகும்போதும் சலாம் சொல்லிட்டு போகணும், திரும்பி வரும்போதும் சலாம் சொல்லிட்டு வரணும். இதே மாதிரி ஏகப்பட்ட அதாவது என்ன சொல்றது, நற்செயல்களின் குவியல் தான் இஸ்லாம். இஸ்லாம்ங்கிறது தொழுகைக்கு நோன்புக்கு மட்டும் இஸ்லாம் இல்லை, தாடிக்கும் தொப்பிக்கும் மட்டும் இஸ்லாம் இல்லை. இஸ்லாம்ங்கிறது ஒரு நற்செயல்களின் குவியல். இது எங்க வரணும்? புத்தகங்கள்ல இல்லை, நம்முடைய அமல்ல வரணும், நம்முடைய வாழ்க்கையில வரணும். அல்லாஹ் தஆலா எதை சொன்னமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கு முழுவதும். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. சுப்ஹானல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.